ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. இன்றைக்கான வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப நாளாக தோணிகிட்டே இருந்தது. பட் இப்போ நிறைய வந்து இந்த என்னோடய யூடியூப்க்கு வந்து கொஞ்சம் நிறைய வன்மங்கள் அதிகமாக சேர்ந்துட்டே வருதா, அதனால் வந்து இந்த விஷயங்களை வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அதனால் வந்து நான் சொல்கிறேன். ஸோ ஏன் அப்படின்னா, எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து நம்ம மேலே நிறைய வந்து ரிமார்க் வந்தாலும், என்ன ஆனாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் நீங்கள் உங்கள் ஃபேமிலி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதா, அதோட வந்து நீங்கள் அடுத்ததாக அதை கடந்து போங்க, தேவையில்லாத அதை யோசிக்காதீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஒரு 4 இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு முக்கியமாக, பெண்கள் அப்படின்றத விட ஹவுஸ் ஒய்ஃபில் இருக்கவங்க அப்படிங்கிறது ஒர்க்கிங் உமன் வேறு, அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க, ஸோ ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது வந்து பிரச்சனை கிடையாது. முக்கியமாக இந்த ஒரு 4 விஷயம். ஃபஸ்ட்டு ஒன்று என்ன தெரியுமா, யார் என்ன சொன்னாலும் அதை வந்து காதில் வாங்கிக்காதீங்க. ரொம்ப வந்து உங்களை பற்றி நெகட்டிவாக சொல்லி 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 நீங்கள் இப்படி தான் அப்படின்னு உங்களையே நம்ப வச்சுருவாங்க. உனக்கு இவ்வளோ தான் தெரியும், நீ இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஃபேமிலிக்காக நம்ம பண்ணுறோம். நம்ம வந்து ஒரு சில டைமில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க வெளியில் வேலைக்கு போகிறாங்க, இல்லை அவங்க வீட்டில் வந்து விமன் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்றதுக்காக நம்மளை வந்து பாத்திரம் கழுவுறோம், துணி துவைக்கிறோன்னு ரொம்ப மட்டம் தட்டி பேசுறது. அப்போ அந்த ஒர்க்லாம் யார் பார்ப்பா? நம்ம ஃபேமிலின்னு வரப்போ நம்ம தான் அது எல்லாமே பண்ணணும். ஸோ அதனால் வந்து அந்த விஷயத்தை பற்றி எதுவும் பெருசாக யோசிக்காதீங்க. என்றைக்குமே யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து காதில் வாங்கிக்காதீங்க. வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இதை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் லைஃப் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். அண்ட் செகண்ட் ஒன் இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, நீங்கள் என்னதான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு சின்ன மணி சேவிங்ஸ் அப்படின்றது இருக்கணும். பட் அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்கம் இருக்கணும். ஒரு சின்ன இன்கம் அது உங்களுக்குன்னு வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா என்னோட டெய்லரிங் ஒர்க்கை நம்பி தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்ம பார்த்துக்கலாம், எதுனாலும் நமக்கு வந்து ஒரு இன்கம் கண்டிப்பாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு இதில் வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ வந்து கொஞ்சம் நிறைய வந்து மெடிக்கல் இஷ்யூ அப்படின்றனால நல்லா வந்து பேக் பெயின் பயங்கரமாக இருக்குது. நல்லா வந்து டார்கெட் வச்சு வந்து தைச்சிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு 800 ரூபாய்க்கு, 1000 ரூபாய்க்கு, 1500 ரூபாய்க்கு, 2000 ரூபாய்க்கெலாம் தைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருமையாக வந்து வீட்டில் சொல்லிகிட்டு இருப்பேன். ஸோ அந்தளவுக்கு டார்கெட் வச்சு தைச்சி இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர பேக் பெயின். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஹெவியான ஒர்க்லாம் பண்ணாதீங்க. பட் ஸ்டிச்சிங் கண்டிப்பாக வந்து நமக்கு கை கொடுக்கும். இது ஒரு நல்ல தொழில். இதை நான் வந்து லைஃப்லாம் கண்டிப்பாக விட மாட்டேன். ஸோ இப்போ வந்து பேக் பெயின் அவ்வளோதான். அதனால் வந்து ஒரு 1.5 மாதமாக மிஷின் வந்து சும்மா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்கம் உங்களுக்கு வந்து வர மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன இன்கமாக இருந்தாலும் ஓகே தான். ஸோ மந்த்லி ஒரு 5000 வந்தால் கூட ஓகே. அந்த மாதிரி வந்து ஒரு இன்கம் சின்னதாவது வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை வந்து எக்ஸ்ட்ரா ஆக்கும், அதுக்காக சொல்கிறேன். ஸோ இது வந்து செகண்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம். ஃபஸ்ட்டு வந்து யார் சொல்கிறையும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு சின்ன இன்கம்மாவது வச்சுக்கோங்க.
அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நம்ம என்னதான் வந்து ஹஸ்பண்டு, குழந்தைங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டாலும் நமக்குன்னு ஒரு செல்ஃப் கேர் அப்படின்றது கொஞ்சமாவது இருக்கணும். ஒரு ஸ்கின் வந்து கேர் பண்ணிக்கிறதோ இல்லை ஒரு ஹேர் வந்து கேர் பண்ணிக்கிறது, நம்ம டோட்டலாக நம்மளை வந்து கேர் பண்ணிக்கிறதுங்கிறதுக்கு சின்னதாக ஒரு டைமாவது நீங்கள் வந்து ஒதுக்கணும். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா தான் நம்ம ஃபேமிலி, நம்ம ஹஸ்பண்டையோ இல்லை நம்ம குழந்தைங்களையோ நம்ம நல்லபடியாக பார்த்துக்க முடியும் இல்லையா? ஸோ செல்ஃப் கேர் அப்படின்றது கொஞ்சமாவது வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் தயவு செஞ்சு அது கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ ஏன் அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு 15 நாள் பயங்கரமான பேக் பெயின். நான் வந்து அம்மா வீட்டில் ஒரு 10 நாள் இருக்க மாதிரி ஆயிடுச்சு. சுத்தமாகவே இங்கே வந்து சமாளிக்க முடியாத நிலைமை. இங்கே எல்லாருமே பெரியவங்க, ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டார். ஸோ நம்ம நல்லா நான் வந்து இதுக்கு காரணம் நான் தான். ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு தைக்கிறேன், 2000 ரூபாய்க்கு தைக்கிறேன்னு டார்கெட் வச்சு வச்சு தைச்சிட்டு இருந்தேன். அது வந்து எனக்கு பயங்கரமாக எனக்கு வேலையை காட்டி விட்டுருச்சு. ஸோ அதனால நம்மளே கொஞ்சம் செல்ஃப் கேர் அப்படின்றது கொஞ்சமாவது வேணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன ஒர்க் இருந்தாலும் ப்ராப்பராக அந்த டைமுக்கு சாப்பிட்றது, நிறைய தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி பார்த்து பார்த்து நம்ம சாப்பாடு கொடுக்குறோம், ஹஸ்பண்டுக்கு எப்படி சாப்பாடு பார்த்து பார்த்து கொடுக்குறோமோ அந்த மாதிரி உங்களுக்கும் கொஞ்சமாக ஒரு சின்னதாக ஒரு தனியாக உங்களுக்குன்னு ஒரு விஷயங்களை ஒதுக்குங்க. நீங்கள் வந்து இந்த ஸ்கின் கேர், ஹேர் கேர்லாம் பண்ணுறதை பார்த்து எல்லோரும் சிரிக்கிறாங்க, நான் இந்த மூஞ்சிக்கு நான் இதை அப்ளை பண்ணுறேன்றதுனால எல்லோரும் பார்த்து சிரிக்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையான்னு கேட்குறாங்க, அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. சொல்கிறவங்க யாருமே வந்து நமக்கு ஏதாவது ஒன்றுன்னா பார்க்க மாட்டாங்க. நம்ம தான் நம்மளை வந்து கேர் பண்ணிக்கணும். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம ஹஸ்பண்ட் குழந்தைங்கள நம்ம வந்து கேர் பண்ணிக்க முடியும். டோட்டல் ஃபேமிலியே நம்ம பொறுப்பில் தான் அப்படின்றப்போ நமக்கு ஏதாவது ஒன்றாகி நம்ம முடியல அப்படின்றப்போ ரொம்ப அவங்க தான் கஷ்டப்படுவாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே நம்ம ஆரம்பத்துலேருந்தே ஒரு ஈக்குவலாக வந்து கொண்டு போயிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இந்த யூடியூப்பை வந்து ரொம்ப வன்மமாக பார்க்காதீங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் என்னோடய லைஃப்பில் இருக்க நல்ல விஷயங்களை எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயமா போய் சேரணுன்ற ஒரு மோட்டிவில் தான் இது எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ மற்றவங்க கிட்ட சொல்கிறப்போ ரொம்ப இந்த பொண்ணு இப்படி அப்படின்னு பெருமையாக சொல்லலைன்னா பரவாயில்ல, தப்பாக சொல்லாதீங்க. இது யூடியூப் சேனல் அப்படின்றது தப்பான விஷயம் கிடையாது. தெரியலை அப்படின்னா தெரிஞ்சவங்க கிட்ட என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இவ்வளோதான். இந்த 4 விஷயம் வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட். நல்லபடியாக இது உங்கள் லைஃப்பில் கொண்டு போனீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ இந்த 4 விஷயத்த கண்டிப்பாக ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்கள் லைஃப் நல்லா இருக்கிறதுக்கு. அண்ட் யார் என்ன சொல்கிறதையும் தயவு செஞ்சு காதில் வாங்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு இன்கம் வேணும். அண்ட் அதுக்கப்புறம் தப்பாக சொல்கிறவங்கள பற்றி நோ ஒரி பண்ணிக்காதீங்க. அது வந்து சொல்கிறவங்க இன்றைக்கி உங்களை பற்றி சொல்கிறவங்க நாளைக்கு இன்னொருத்தவங்க கிட்டே போய் இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க. யாரை நம்பி எதையும் சொல்லி ஏமாந்துடாதீங்க. இது எல்லாமே லைஃப்பில் இம்பார்ட்டண்டான விஷயம். அதே மாதிரி உங்களும் கொஞ்சம் செல்ஃப் கேர் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஷயத்த கண்டிப்பாக பண்ணீங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அண்ட் இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள் பிடிச்சிருக்கு, இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ் போகிறேன். ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து subscribe பண்ணிவிட்டு support பண்ணுங்கள். அண்ட் பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து வந்துடும் நோட்டிஃபிகேஷனில். ஸோ மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து support பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு ப்ளாகில் பார்க்கலாம். டாடா.